Kamal sir.
அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே. இப்படிதான் அவர் வந்தாரு களத்தூர் கண்ணம்மால.
ம்.
அந்த பாட்டு பாடாதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. இவர் வந்து அந்த சாங் அண்ட் ட்ராமா டிவிஷனை ஒரு ப்ரோக்ராம் பண்ணுவாங்க. அவருடைய போஸ்டர் டான்ஸ் போஸ்ட்ல இருக்கும், அங்கெல்லாம் ஒட்டியிருப்பாங்க.
ம்.
போய் அங்கேயே நின்றுருவேன் நான் பார்த்துக்கிட்டே.
ம்.
சரி, எப்படி ஆடுறான் அந்த பையன், எப்படி களத்தூர் கண்ணம்மா எப்படி போஸு, எப்படி இதெல்லாம் பார்க்கறது.
ம்.
அப்போ சாங் அண்ட் ட்ராமா டிவிஷனில் ஒரு தரம் அந்த ப்ரோக்ராமை நான் பார்த்தேன், பார்த்துட்டேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு ஏதோ ஒரு நாடகங்கள் அது இது நடித்தோம். இப்படி ஒரு நடிகர் இருக்கிறாருங்கிறது அவர் அப்படியே வந்ததுக்கு அப்புறமேல இந்த பசி படத்துல ஏதோ ஒரு ஒரு ரோல் நான் நடிக்கிறது கேட்டா, அதாவது என்ன சொல்லுவீங்க, அவரை பார்த்தா எல்லாரும் அப்ப என்ன சொல்லுவாங்க, எண்பது தொண்ணூறுல எல்லாம் I love you சொல்லுவாங்க.
ம்.
I am not love. நான் வந்து அவரை வந்து பக்தியோட பார்க்குறேன், பாசத்தோட பார்க்குறேன், பரவசத்தோட பார்ப்பேன்.
ம்.
எப்படின்னா வியந்து பார்ப்பேன்.
ம்.
இவருக்குள்ள இத்தனை இருக்குது, அதை வெளிக்கொண்டு வர்றது பெரிய விஷயம்.
ம்.
அப்படிப்பட்ட ஒருத்தர் கூட அவருடைய ஃபேனா பசி படத்துல நான் நடிச்சு அவரையே நேரா பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சு, எந்த இடத்துல அவர் போஸ்டரை பார்த்தனோ அங்கேதான் பக்கத்துல வீடு.
ம்.
ஸோ அந்த கேட்ல போய் நின்று, சார் உங்களை பார்க்கணும், சார் உங்களை பார்க்கணும்னு.
ம்.